ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோங்க அதாவது சிம்ம ராசி அன்பு நேர்கள் அனைவருக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றைக்கி அமாவாசையானது நடக்கிறதுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த சிம்ம ராசி அன்பு நேர்களுக்கு சில பல முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் பார்க்க போகிறேங்க அந்த விஷயங்கள்லாம் என்ன மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதவியின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன் இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக இந்த சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள் கிட்டே உடனுக்குடனே வந்து சேரும் மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும் அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமற்றி வாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலம் மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க இந்த டைமில் நீங்கள் அந்த கடவுளை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது இப்போ அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மேன்மைகளையும் மாற்றத்தையும் நிச்சயமாக அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள் ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அம்மாவாசைக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் உங்கள் ஆசையிலேயே சுக்கிரனும் கேதுவோ சஞ்சரிக்கிறாங்க சப்தமஸ்தானத்தில் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கார் எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத் தொல்லைகள் அதிகரிக்கும் உணவில் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது மட்டும் இல்லாமல் கும்பத்துல ராகு இருப்பதால் பொருளாதார நிலை திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும் கொடுக்கல் வாங்குதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது போகுது மனதுல இனம் புரியாத கவலை அப்படிங்கிறது மேலோகும் வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப செலவுகளை நீங்க செய்வது நல்லது மீண்டும் புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்ல போறாரு உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதிதா புதன் அவர் சகாய வரும் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நேரமா அமைஞ்சிருக்கு வெற்றி செய்திகள் வீடு தேடி வரப்போகுது உடன்பிறப்புகள் உங்கள் குணமறைந்து நடந்து கொள்வாங்க அவர்களோடு ஏற்பட்ட பனி போர் அகழுங்க அது மட்டும் இல்லாமல் சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும் தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குத்தாளர்களை சேர்த்து கொள்ளலாமா அப்படிங்கிறத பற்றி யோசிப்பாங்க அதிக மூலதனம் போடுவதற்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும் விலகி சென்ற உறவினர்கள் மீண்டும் மது இணைவாங்க வீடு வாங்கும் யோகம் அல்லது இடம் வாங்கும் யோகம் உண்டாகும் உடல்நலம் சீராக மாற்று மருந்து கை கொடுக்கும் அதே புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி கடக ராசிக்கு குரு அதிசாரா கதியில் செல்றாரு அங்கு செல்லும் குரு பகவான் உச்சமும் பெறுறாரு இதனால் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் சுப வரையங்கள் அதிகரிக்கும் திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தா அவர்களின் கல்யாண வாய்ப்புகள் கைகொடி வரும் பெற்றோரின் மணி விழாக்கள் பவள விழாக்கள் சிறப்பாக நடைபெற வழிபிறக்கும் பயணங்கள் பலன் தரக்கூடிய விஷயமாக இருக்கும் பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வமாக அதிகமாக இருப்பீங்க குருவின் பார்வைக்கு அதிக பலன் கிடைக்கும் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கல்விக்காக எடுத்த முயற்சி கூடி வரும் கடமையில் இருந்து வந்த தொய்வுகளாகலும் தாய்வழி தாய் வழி ஆதரவு உண்டாகும் பிறரை சார்ந்திருப்பவங்க தன்னிச்சையாக இயங்கக்கூடிய நேரமாக இந்த காலக்கட்டம் அமைஞ்சிருக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகள் வேண்டிய சலுகைகளை கொடுப்பாங்க அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்தபடி நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும் பாக பிரிவினை சுமூகமா முடியும் உத்தியோகத்துல திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்துல இருக்காரு மேலும் உங்க ராசிக்கு ஆறு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சனி கண்டக சனி வக்ரம் பெறுவது நன்மைதான் அப்படின்னு சொல்றாங்க என்றாலும் கூட குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாது எதிரிகளின் வளம் குணும் தொழில லாபம் வந்தாலுமே அது கைக்கு கிடைப்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயமா இருக்கும் முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடுகள் வரதான் செய்யும் அவற்றில் இருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து கவசம் பாடி சனி பகவான வழிபடுவது நல்லது மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலக்கட்டம் எப்படி இருக்க போதுன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கும் கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேரும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும் பெண்களாக இருக்கக்கூடியவங்க கொடுக்கல் வாங்குதல் சிறப்பாக இருக்கும் சுப செலவுகள் அதிகரிக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மேலும் அக்டோபர் எட்டு ஒன்பது பதிமூன்று பதினான்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க அதே போல் சிம்ம ஆசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க அதாவது ஞான காரகன் கேது ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதால் மனதில் வீண் குழப்பங்களும் குடும்பத்தில் நெருக்கடிகளும் செய்து வரும் தொழிலில் பிரச்சனைகளும் பணியில் மேல் அதிகாரிகளின் நெருக்கடிகளும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகப்படி அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் சஞ்சாரம் மாத முற்பகுதியில் சாதகமாக இருப்பதால் என்ன வந்தாலுமே அதை சமாளிக்கும் சக்தியும் திறமையும் கிடைக்கும் பொருளாதார நிலை உயரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரை புத ஆதித்ய யோகா இருப்பதால் நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும் நெருக்கடிகள் நீங்கும் வகையில் பண வரவு இருக்கும் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகி கொண்டிருக்கும் மாதம் முழுவதும் அதிர்ஷ்ட காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரம் தொழிலில் அனைத்திலுமே லாபம் காணும் நிலை கிடைக்கும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு அக்டோபர் எட்டு முதல் உங்கள் நிலையில் சில மாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துவார் புதிய நட்பு வழியே சிலருக்கு அவமானங்கள் நெருக்கடியை உண்டாக்குவாறு அதற்கு காரணம் குரு பார்வை ஏழாவது இடத்தை விட்டு விலகுவது தான் எனவே புதிய நபர்களிடம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் கூட்டு தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும் தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே புதிய முயற்சிகள் அதிகபட்ச கவனம் செலுத்துவது நல்லது மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் ஆறு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் செப்டம்பர் பத்தொன்பது இருபத்தைந்து ஐந்து இருபத்தி எட்டு மேலும் பூரம் நட்சத்திர நான்பர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து யோககரமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அதிர்ஷ்ட காரகன் சுக்ரன் மாதம் முழுவதுமே சாதகமா செஞ்சிருப்பதால் உங்க தோற்றத்தில் பொழிவு இருக்கும் மற்றவர் மாதத்தில் கம்பீரமாக வளம் வருவீங்க பொருளாதார நிலை உயரக்கூடும் குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகப் போகுது கணவன் மனைவுக்குள்ளே இணக்கம் ஏற்படும் வியாபாரிகள் மத்தியில் செல்வாக்கு உயரும் செய்து வரும் தொழிலில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க பணியாட்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும் பொன்பொருள் சேர்க்கை கிடைக்கும் இன்னும் சிலருக்கு புதிய இடம் வாகனம் போன்ற வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாக போகுது மாதத்தின் முற்பகுதிக்கு பிறகு புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் போன்றவை கிடைக்கப் போகுதுங்க மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் ஏழு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் செப்டம்பர் பத்தொன்போது இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு மேலும் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர்பளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது மேலும் செப்டம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் புத ஆதித்ய யோகம் இருப்பதால் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் பிரச்சனைகள் போன்றவையெல்லாம் எல்லாம் விலகப் போகுது எதிர்பார்த்த பணம் வரும் புதிய சொத்து சேரும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் மாதம் முழுவதும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் முயற்சிகள் ஒவ்வொன்றாக வெற்றியாகும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும் சுயதொழில் தொழில் புரிப்பவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும் வருமானமும் அதிகமாக கிடைக்கும் பணியாட்களுக்கு எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கள் போகுது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கப் போகுது உடன் நிலையில் பாதிப்புகள் இருந்திருக்கும் அந்த விஷயங்கள் நீங்கள் போகுது சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்குங்க மேலும் அக்டோபர் ஏழு வரைக்குமே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால வருமானம் உயரும் வர வேண்டிய பணம் வரும் இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வருங்க அக்டோபர் எட்டு முதல் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு செலவுல செலவுகளை அதிகரிக்க செய்வார் அதே நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுப்பாரு மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அக்டோபர் எட்டு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் இருபத்தி எட்டு அக்டோபர் ஒன்று பத்து அப்படின்னு சொல்றாங்க என்ன நண்பர்களே இந்த பாதிபகல்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அம்மாவாசையானது நடக்குது இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்க என்ன விஷயத்துல கவனமாயிருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது முக்கியமாக கிரக நிலைகளின் அடிப்படையின் படி என்னென்ன விதமான மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதவியின் மூலியமாக நான் உங்கள் கிட்டே தெளிவாக சொல்லியிருப்பேன் இந்த பதவியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நன்றி